வணக்கம். இந்த வீடியோல நம்ம பித்தம், தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் உள்ளவங்களுக்கான ஒரு தீர்வை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில பேருக்கு வந்து பித்தம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால பல பிரச்சனைகளும் இருக்குது. முக்கியமா தலை சுத்துறது, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கிறது, ஒரு மாதிரியான குமட்டல், சாப்பிட்டது செரிக்காம இருக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பித்தத்தினால இருக்குது. இதற்கான தீர்வு பத்தி தான் பார்க்க போறோம். இதை நீங்க வீட்லயே செய்யக்கூடிய எளிமையான தீர்வு தான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னலாங்கிறத பார்க்கலாம். உலர் திராட்சை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். இது பித்தத்தை நீக்கிறதுல ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. ரெண்டாவது கொத்தமல்லி விதை. இது தலை சுற்றல், மயக்கம் இதெல்லாம் சரி பண்ணக்கூடியது. மூணாவது இஞ்சி. இஞ்சியை சேர்க்கறதால செரிமானமும் சரியா இருக்கும். நாலாவது கருவேப்பிலை. அஞ்சாவது கருப்பட்டி. ஒரு பாத்திரத்துல உலர் திராட்சை ரெண்டு ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு, கறிவேப்பிலை ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு இலைகள், இனிப்புக்கு தேவையான அளவு கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த திராட்சை, இஞ்சி, கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா கசக்கி பிழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கணும். இந்த சாறை டெய்லி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா பித்தம் மட்டும் இல்லாம பித்தத்தினால ஏற்படக்கூடிய எல்லாத்தையுமே சரி பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேற எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய தகவல்களுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல்லாண்டு வாழ்க. நன்றி.